Hi dears, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, திருப்பதிக்கு தான் போக போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்னிங் த்ரீ ஓ கிளாக்கே எழுந்துட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு த்ரீ தேர்ட்டிக்கெலாம் வீடை பெருக்கி வீடெல்லாம் தொடச்சி விட்டுட்டு சாமிக்கு பூவெல்லாம் போட்டுட்டேன். குட்டீஸ் ரெண்டு பேருமே நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பிரதோஷம் வேறு. நான் பிரதோஷத்துக்கு சிவனுக்கு அபிஷேகம் பண்ணி நான் பூஜை பண்ணுவேன். அதனால மார்னிங் சீக்கிரமாகவே எழுந்துட்டு சாமி வேலையெல்லாம் முடிச்சுட்டு மாக்கோலம் போட்டுட்டு கிடைக்கிற டைமில் நானும் போய் கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆகிட்டு வந்து சாமிக்கு அபிஷேகம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பிரதோஷத்துக்கு எப்படி அபிஷேகம் பண்ணுவேன்னு சொல்லி நான் ஷார்ட்ஸில் நிறைய வீடியோவில் போட்டிருக்கேன், பண்ணி பாருங்கள். சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் வந்து பேக்கேஜ் புக் பண்ணி தான் போயிருந்தோம். இந்த வாட்டி three hundred rupees darshan ticket வந்து கிடைக்கலனால பேக்கேஜ் மாதிரி தான் புக் பண்ணி போயிருந்தேன். பேக்கேஜோட டீட்டெயில்ஸ் வந்து நான் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன். குட்டீஸ்க்கு வந்து கொஞ்சமாக ஃப்ரூட்ஸ் மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா அங்கே போனால் ஃபுட்லாம் கிடைக்குமான்னு என்னென்னு தெரியாது, எவ்வளோ நேரம் குடோனில் போடுவாங்கன்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு ஃப்ரூட்ஸும் பனானாவும் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் பால் சுடு தண்ணிலாம் எடுத்துகிட்டு வீட்டில் நம்பியாச்சு. அம்மாவும் கூட வந்திருந்தாங்க. அப் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு ஆரியாஸ் ஹோட்டலுக்கு தான் வந்திருந்தோம். அப்படியே அங்கே பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு நாங்களும் சாப்பிட்டுட்டு குட்டீஸ்க்கெல்லாம் ஊட்டி விட்டுட்டு அப்படியே வந்து வண்டி எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கீழ் திருப்பதியில் அம்மன் தரிசனத்தை பார்த்துட்டு உள்ளே ஃபோன் அலௌடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இருந்து வீடியோ எடுத்துட்டு அப்புறம் செக்கிங்க்கு வந்தாச்சு மேல் திருப்பதி போகிறதுக்கு. எங்கெல்லாம் முடிச்சுட்டு அங்கேயே கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்துட்டு திருப்பதிக்கு வந்துட்டு three hundred rupees darshan eleven தேர்ட்டிக்கு மேலே ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. செம்ம ரஷ்ஷு உள்ளே போகும்போது. சரி சரி ஒரு ஒன் ஹவரில் சாமி பார்த்துருவோம்னு நினச்சிட்டு நாங்கள் ஒரு பிளானோட போனோம். அங்கே பார்த்தா ஃபோர் ஹவர்ஸ் கிட்ட வெயிட் பண்ண வச்சுட்டாங்க. எவ்வளோ கால் வலிக்க நின்று டயர்ட் ஆக்கிட்டு எப்படி பார்த்தாலும் அந்த சாமியை பார்க்குற அந்த செகண்ட் வந்து அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருந்துச்சு. சாமியை சூப்பராக தரிசனம் பண்ணிவிட்டு வெளியே வந்துட்டு வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு சாமி பார்த்துட்டு வரவே ஃபோர் தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால லஞ்ச் வந்து அங்கேயே அன்னதானம் போடுவாங்கல்ல, அங்கேயே லஞ்சு சாப்பிட்டுட்டு நாங்கள் சாப்பிட போகும்போது மணி ஃபைவ் தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சு. அப்போ தான் வந்து கோவிந்தா முழக்கத்தோட ஆராதனை எல்லாம் காமிச்சிட்டு எல்லாருக்குமே சாப்பாடு போட ஆரம்பிச்சாங்க. அப்படியே சாப்பிட்டுட்டு ஹில்ஸ் இறங்க ஆரம்பிச்சிட்டோம். பிரம்மோற்சவம் திருவிழா வரனால திருப்பதி ஃபுல்லாக லைட் செட்டிங் போட்டு சூப்பராக வச்சுருந்தாங்க. வீடியோ எண்டில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நெக்ஸ்ட் அப்படியே ஆஞ்சநேயருக்கு ஒரு நமஸ்காரத்தை போட்டுட்டு கீழே இறங்கி பார்த்தா அவ்வளோ சூப்பராக டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க லைட் செட்டிங்லாம் போட்டு. இந்த பேக்கேஜ் வந்து லஞ்ச் வந்து நாங்கள் மதியானம் சாப்பிடாதனால நைட்டுக்கு வந்து அவங்களோட காம்ப்ளிமெண்ட்ரி தான் சொல்லியிருந்தாங்க. அவங்களோட அமௌண்ட் வரைக்கும் மட்டும் நான் டீட்டெயிலாக வந்து ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன். பெரியபாளையம் கிட்ட வந்து ஒரு ஹோட்டலில் வந்து நைட்டு டின்னரை முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.